பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கிய மலையாள நடிகரும் எம்எல்ஏவுமான முகேஷ் கைது செய்யப்பட்டார். மூன்று மணி நேர விசாரணைக்கு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டதன் பின்னணி என்ன? மலையாள திரையுலகில் புயலை கிளப்பிய பாலியல் புகாரில் விசாரணை தீவிரமடைந்துள்ளது. குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்கள் விசாரணை வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்ட நிலையில் நடிகர் முகேஷ் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளார். நடந்தது என்ன? மலையாள திரையுலகில் பெண்கள் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளாவது குறித்து ஆய்வு செய்ய ஹேமா குழு அமைக்கப்பட்டது. இக்குழுவின் அறிக்கை கடந்த மாதம் வெளியாகி கேரளாவை மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்திய திரையுலகையே அதிர வைத்தது. இதையடுத்து நடிகர்கள் சித்திக், ஜெயசூர்யா, இயக்குனர் ரஞ்சித், நடிகரும் எம்எல்ஏவுமான முகேஷ் உள்ளிட்டோர் மீது சில நடிகைகள் பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். புகாரின் அடிப்படையில் ரஞ்சித், சித்திக், முகேஷ் உள்ளிட்ட ஏழு பேர் மீது போலீசார் பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் நடிகர் முகேஷை கேரள போலீசார் கைது செய்தனர். பின்னர் கொச்சியில் உள்ள சிறப்பு புலனாய்வு குழு முன்பு அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். அதனைத் தொடர்ந்து முகேஷிடம் சுமார் மூன்று மணி நேரம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. விசாரணையின் முடிவில் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. நடிகர் முகேஷ் ஏற்கனவே தனக்கு முன்ஜாமீன் கோரி எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்ற இது தொடர்பான விசாரணையின் போது நீதிமன்றம் முகேஷுக்கு முன்ஜாமீன் வழங்கியிருந்தது. அத்துடன் ஐந்து நாட்களுக்கு கைது செய்யவும் தடை விதித்திருந்தது. இதனால் பாலியல் வழக்கில் அவர் கைது செய்யப்பட்ட போதும் மூன்று மணி நேர விசாரணைக்கு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இருந்தபோதும் இந்த கைது நடவடிக்கையால் மலையாள திரையுலகம் மட்டுமின்றி கேரள அரசியலிலும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.